வணக்கம். DAN தமிழொலியின் பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கிறோம். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். வடமாகாணத்தில் விரைவில் அரிசியின் விலை குறைவடையும் என அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். வடக்கு மாகாணத்தில் இன்னும் ஒரு மாதத்துக்குள் அரிசியின் விலை நிச்சயம் குறைவடையும் என வடக்கு மாகாணத்தில் உள்ள பிரதான அரிசி ஆலைகளின் உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். வடக்கு மாகாண அரிசி ஆலை உரிமையாளர்களுடனான சந்திப்பு ஒன்று நேற்று மாலை கடற்றொழில் அமைச்சரும் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான அமைச்சர் ஈனா சந்திரசேகர் மற்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. இதன்போது அரிசியின் விலையில் ஏற்பட்ட சடுதியான அதிகரிப்பால் ஏழைகள் கொள்வனவு செய்ய முடியாத நிலைமை காணப்படுவதாக குறிப்பிட்ட ஆளுநர், அரசாங்கத்தால் நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கு அரிசியை விற்பனை செய்யக்கூடிய நிலைமை இல்லாதிருப்பதற்கான காரணத்தை கேட்டறிந்தார். இறக்குமதி செய்யப்பட்ட அரிசியையும் நிர்ணய விலையில் விற்பனை செய்யாமல் அவற்றின் லேபிள்கள் மாற்றப்பட்டு அதிகரிக்கப்பட்ட விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக அரிசி ஆலை உரிமையாளர்களால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்ட நிலையில் அது தொடர்பில் கூடிய கவனம் செலுத்துமாறு மாவட்ட நுகர்வோர் அதிகார சபைக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்தார். இங்கு கருத்து வெளியிட்ட அமைச்சர் ஈனா சந்திரசேகர், அரிசியை வைத்துக் கொண்டு தட்டுப்பாடு ஏற்பட்டமை எல்லோருக்கும் தெரியும். அவ்வாறான நிலைமை தொடரக்கூடாது என்பதில் அரசாங்கம் கவனத்துடன் இருப்பதாக குறிப்பிட்டார். அரிசி ஆலை உரிமையாளர்களான உங்களை நஷ்டத்தில் வீழ்த்துவதையோ மக்களை கஷ்டத்தில் வீழ்த்துவதையோ விரும்பவில்லை எனவும் அமைச்சர் தெரிவித்தார். அத்துடன் அரசாங்கம் எதிர்காலத்தில் 3 இடங்களில் புதிதாக அரிசி ஆலை அமைப்பதற்கு திட்டமிடுவதாக குறிப்பிட்ட அவர், கடந்த காலங்களில் நெல்லை கொள்வனவு செய்த போது நீங்கள் அதை அரிசியாக்கும் போது நிர்ணயமாகும் விலையை விட தற்போது அதிக விலைக்கு விற்பனை செய்வதாகவும் தெரிவித்தார். அரிசி ஆலை உரிமையாளர்களை பழிவாங்குவதாக நினைக்க வேண்டாம் என்றும் அதிகமான ஏழைகள் வாழும் மாகாணம் எமது மாகாணம் என்பதை கவனத்தில் எடுத்து சமூக பொறுப்புடன் செயற்படுமாறும் அமைச்சர் வலியுறுத்தினார். இங்கு கருத்து வெளியிட்ட மூத்த விரிவுரையாளர் கலாநிதி அகிலன் கதிர்காமர், வடக்கு மாகாணத்தின் தேவையை விட 2.5 மடங்கு அதிக நெல் உற்பத்தி செய்யப்படுவதாக சுட்டிக்காட்டினார். இதன்போது வடக்கு மாகாண விவசாயிகளின் நெல்லை வேறு மாகாணங்களைச் சேர்ந்தவர்கள் பியர் உற்பத்தியை கொள்வனவு செய்கிறார்கள். அத்துடன் இங்கிருந்து அவர்கள் நெல்லை கொள்வனவு செய்து கொண்டு சென்று திருப்பி எங்களுக்கு அதிக விலைக்கு வழங்குகின்றனர். எங்களுக்கு வங்கிகள் ஊடாக அதிகளவான கடன் வசதிகள் கிடைப்பதில்லை, ஆனால் அவர்களுக்கு கிடைக்கின்றது. இங்கு போதிய அளவு களஞ்சிய வசதிகள் இருக்கும் நிலையில் வங்கிகள் கடன் எல்லையை அதிகரித்து வழங்கினால் எம்மால் விவசாயிகளிடமிருந்து அதிக அளவு நெல்லை கொள்வனவு செய்யக்கூடியதாக இருக்கும் என அரிசி ஆலை உரிமையாளர்கள் குறிப்பிட்டனர். மேலும் நெல் அறுவடைக்கு முன்னராகவே நெல்லுக்கான மற்றும் அரிசிக்கான விலையை நிர்ணயம் செய்வதனூடாக இவ்வாறான நெருக்கடி நிலைமையை தவிர்க்க முடியும் எனவும் குறிப்பிட்டனர்.
வவுனியாவில் காலை வேளையில் அதிக பனிமூட்டம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. வவுனியாவில் அண்மைய நாட்களை விடவும் இன்றைய தினம் சற்று அதிக பனிமூட்டம் காணப்பட்டது. கடும் பனிமூட்டம் காரணமாக போக்குவரத்தை மேற்கொள்வதில் வாகன சாரதிகள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகினர். குறிப்பாக ஏனையின் வீதி மற்றும் மன்னார் வீதிகளில் பயணிக்கும் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி சென்றமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. வவுனியா ஓமந்தையில் கசிப்பு உற்பத்தி நிலையம் போலீசாரால் முற்றுகையிடப்பட்டது. வவுனியா ஓமந்தை சேமமடு பகுதியில் பல காலமாக இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையம் நேற்று போலீசாரால் முற்றுகையிடப்பட்டது. ஓமந்தை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த கசிப்பு உற்பத்தி நிலையத்தை போலீசார் முற்றுகையிட்டனர். இதன்போது கசிப்பு உற்பத்தி நிலையத்தை நடாத்தி வந்த அதே பகுதியைச் சேர்ந்த 35 வயதான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 150 லிட்டர் கோடா மீட்கப்பட்டதுடன் 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான கசிப்பு உற்பத்தி உபகரணங்களும் மீட்கப்பட்டுள்ளன. கிறிஸ்துமஸ் விசேட கரோல் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழ்ப்பாண போலீசாரின் ஏற்பாட்டில் கிறிஸ்துமஸ் விசேட கரோல் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணம் தந்தை செல்வ அரங்கில் இடம்பெற்றது. நிகழ்வின் அதிதிகளாக யாழ்ப்பாண மறைமாவட்ட ஆயர் ஜஸ்டின் பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை, வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், யாழ்ப்பாண மேல் நீதிமன்ற நீதிபதி சூசைதாசன், வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் தனபால, யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காலிங்க ஜெயசிங்க ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த போலீசார் பங்கேற்றிருந்தனர்.
செயல்பாட்டை
උතුම් නත්තලේ අසිරිය විඳින්න පොලිස් නත්තල්.
முதல் தடவையாக போலீஸ் கரோல்ஸ் யாழ்ப்பாணத்திலே அவர்கள் செய்வார்கள். கிறிஸ்து பிறப்பு விழா அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு என்னத்தை நினைவூட்டும் என்று சொன்னால், கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்திலே வந்தார். மனிதன் எவ்விதமாக வாழ வேண்டும் என்பதை காட்டு. அவருடைய வாழ்விலே அவர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தார், அன்பு செய்தார், மன்னித்தார், மற்றவர்களுக்கு பகிர்ந்து வாழ்ந்தார். இதைத்தான் இன்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். அவர் எங்களை கடவுளாக்க வரவில்லை, மனிதன் இந்த உலகத்திலே எவ்விதமாக வாழ வேண்டும் என்பதை காட்டி தந்திருக்கின்றார். அதை நாங்கள் பின்பற்ற அழைக்கின்றோம். பகிர்ந்து வாழுதல் கிறிஸ்து பிறப்பு விழாவிலே முக்கியமானது. நாங்கள் தனியே கொண்டாடாமல் எங்கேயோ ஒரு இடத்திலே இருக்கின்ற ஏழை குடும்பத்துக்கும் நாங்கள் முழுமையாக உதவி செய்து அவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க செய்தால்தான் கிறிஸ்து பிறப்பு விழா அர்த்தமுள்ளதாக இருக்கும்.
இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகள் நேற்று மன்னாருக்கு விஜயம் செய்தனர். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகள் நேற்று மன்னாருக்கு விஜயம் செய்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுடன் விசேட சந்திப்பை நடாத்தியுள்ளனர். மன்னார் மாவட்ட சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தில் அதன் பணிப்பாளர் ஜாட்சன் பிகிராடோ தலைமையில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றிணைக்கப்பட்டு மன்னார் மாவட்ட மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டன. மன்னார் மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் காணி அபகரிப்பு, படையினர் வசம் உள்ள மக்களின் காணிகள் விடுவிக்கப்படாமை, காற்றாலை மற்றும் கனிய மண் அகழ்வினால் மன்னார் தீவில் ஏற்பட்டு வரும் பிரச்சினைகள் குறித்து மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகள் கேட்டறிந்து கொண்டனர். மன்னாரில் உள்ள மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் காணப்படும் குறைபாடுகள் தொடர்பில் ஆணைக்குழுவின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டதுடன் அவற்றை நிவர்த்தி செய்வது குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது போலீசாரின் தடுப்பில் வைக்கப்படும் சந்தேக நபர்களை நேரடியாக சென்று சந்திக்கக்கூடிய செயற்பாடுகளை மனித உரிமைகள் ஆணைக்குழு முன்னெடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. குறித்த கலந்துரையாடலை தொடர்ந்து ஜாட்சன் பிகிராடோ தலைமையில் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகள் முள்ளிக்குளம் பகுதிக்கு விஜயம் செய்தனர். முள்ளிக்குளம் பகுதி மக்களின் காணிகளில் பல வருடங்களாக கடற்படையினர் நிலை கொண்டுள்ளனர். யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்கள் கடந்துள்ள நிலையிலும் கடற்படையினர் மக்களின் காணிகளை விடுவிக்காமை குறித்தும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகள் நேரடியாக ஆராய்ந்தனர். அத்துடன் முள்ளிக்குளம் மக்கள் தற்போது எதிர்நோக்கும் பிரச்சினைகள், முள்ளிக்குளம் ஆலயத்துக்கு சென்று வருவதில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் என பல விடயங்கள் ஆராயப்பட்டன. குறிப்பாக முள்ளிக்குளம் மக்களின் காணிகள் அரச கட்டுப்பாட்டில் உள்ளமை குறித்தும் ஆராயப்பட்டது. இதன் பின்னர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகள் மன்னார்தீவு பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கையையும் கனிய மணல் அகழ்வு நடவடிக்கைகளையும் நேரடியாக பார்வையிட்டனர். மன்னார் நகரசபையின் பண்டிகை கால வியாபார நிலையங்கள் மூலம் நகரசபைக்கு 3 கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. மன்னார் நகரசபையினால் பண்டிகை கால வியாபார நிலையங்கள் பகிரங்க குத்தகைக்கு விடப்பட்ட நிலையில் நகரசபைக்கு 3 கோடியே 20 லட்சம் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக நகரசபை அறிவித்துள்ளது. பண்டிகை கால வியாபார நிலையங்களை ஏல விற்பனை மூலமாக 10 நாட்களுக்கு குத்தகைக்கு வழங்கும் நடவடிக்கை நேற்று முன்தினம் மன்னார் நகரசபை செயலாளர் தலைமையில் இடம்பெற்ற நிலையில் 300 கடைகள் ஏல விற்பனை மூலம் வழங்கப்பட்டன. இதனால் மன்னார் நகரசபைக்கு 3 கோடியே 20 லட்சம் ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளது. மேலதிகமாக 16 கடைகளுக்கான ஏல விற்பனை இடம்பெற்றது. கடந்த வருடம் பண்டிகை கால வியாபார நடவடிக்கைகளின் போது 320 கடைகள் பகிரங்க ஏல விற்பனை ஊடாக 2 கோடியே 21 லட்சம் ரூபாவுக்கு வழங்கப்பட்ட நிலையில் இம்முறை 1 கோடி ரூபாய் மேலதிக வருமானம் கிடைத்துள்ளது. குறித்த வருமானத்தின் அடிப்படையில் 2025ஆம் ஆண்டுக்கான மன்னார் நகர சபையின் வரவு செலவு திட்டம் தயார் செய்யப்பட்டுள்ளது.
சீன கடற்படையின் மருத்துவ கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. சீன கடற்படையின் மருத்துவ கப்பல் ஆர்க்பிஷ் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இந்த கப்பல் இலங்கை மக்களுக்கு வைத்திய பரிசோதனை மற்றும் சிகிச்சைகளை மேற்கொள்வதற்காக எதிர்வரும் 27 வரை கொழும்பு துறைமுகத்தில் தங்கி நிற்க உள்ளது. கிளிநொச்சியில் புதையல் தோண்ட முற்பட்ட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கனகபுரம் பகுதியில் புதையல் தோண்ட முற்பட்ட 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகளின் முகாம் அமைந்திருந்த வீட்டு வளாகத்தில் புதையல் தோண்ட முற்பட்ட வேளை ஸ்கேனர் இயந்திரத்துடன் போலீஸ் உத்தியோகஸ்தர் உட்பட 4 பேரை கிளிநொச்சி மாவட்ட விசேட அதிரடிப்படையினர் கைது செய்து கிளிநொச்சி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். விசேட அதிரடிப்படைக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாக இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சியில் துவிச்சக்கர வண்டிகளை திருடிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சியின் பல்வேறு பகுதிகளிலும் துவிச்சக்கர வண்டிகளை திருடிய நபர் ஒருவர் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கரணவாய் பகுதியைச் சேர்ந்த 23 வயதான நபர் காங்கேசன்துறை மாவட்ட போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி மூனா உதயானந்த் தலைமையிலான குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். களவுச் சம்பவம் ஒன்று தொடர்பாக கைது செய்யப்பட்ட நபரிடம் நடாத்தப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது பல்வேறு பகுதிகளிலும் துவிச்சக்கர வண்டிகளை திருடிய சம்பவங்களுடன் தொடர்புள்ளமை தெரிய வந்துள்ளது. அதனை அடுத்து சந்தேக நபர் வழங்கிய தகவலுக்கு அமைய 12 துவிச்சக்கர வண்டிகள் மீட்கப்பட்டன. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.